இங்க பாருங்க friend. ஐயோ. இங்க பாருங்க ஃப்ரெண்ட், நீங்க ஃப்ரெண்ட் எல்லாம் இப்படி அழகாங்க பாருங்க. தாலி எடுத்துட்டு நாங்க இப்படி கஷ்டப்படுறாங்க, வருஷம் வருஷம் இப்படி தான் கஷ்டப்படுறோமே. எங்க கஷ்டத்தை புரிய யாருமே இல்லைங்களா? சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கம். நான் திருச்சியிலேருந்து வந்துக்கிறேன். நான் என் பேர் ஆஷிகா. நாங்கள் வருஷம் வருஷம் இங்கே வரோம். எங்கள் ஃப்ரெண்டுங்கெல்லாம் மீட் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ வந்து என் கணவர் இறந்து விட்டார். நான் தாலி அறுத்து விட்டேன். எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது. இனி வந்து அடுத்த வருஷம் தான் நான் கோயிலுக்கு போவேன். நான் இனி வந்து என் ஃப்ரெண்டுங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நான் ரொம்ப நான் எல்லாரையும் மிஸ் பண்ணுறேன். இந்த விழுப்புரத்தை மிஸ் பண்ணுறேன். நான் எனக்கு ரொம்ப ரொம்ப இப்போ அழுகையாக வருது ஃப்ரெண்ட். இப்போ எல்லாரும் பார்க்கும்போது எல்லா ஜனங்களும் மிஸ் பண்ணிட்டு போகிறேன். விழுப்புரமும் மிஸ் பண்ணுறேன். என் கடவுள் கூத்தன் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் கடவுள். நான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. இந்தா என் பே- பேசுவ சிஸ்டர் பேச, தங்கச்சி பேசுகிறா.
ஆ என் பேர் தமன்னா. நாங்கள் மும்பைலேருந்து வரோம். நாங்கள் வருஷம் வருஷம் வரோம் இந்த கோயிலுக்கு.
ஜோர்சே பார்த்து
அது ஒரு
உங்க ஃப்ரெண்ட்ஷிப் மிஸ் பண்றோம் நாங்க.
நாங்கள் என் ஃப்ரெண்ட்ஷிப்பை மிஸ் பண்ணுறேன். ஆனால் இன்னைக்கு நாங்கள் பேச மாட்டோம். எவ்வளோ கஷ்டமாக இருக்கு எனக்கு பேச. நாங்கள் பதினெட்டு இருபது வருஷம் ஆச்சு நாங்கள் வந்துட்டே இருக்கோம். ஆ. சொந்த ஊர் ராஜஸ்தான். நாங்கள் இருக்கிறது மும்பையில்.
Okay, thank you friend. Bye. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது எங்களுக்கு.
எனக்கு கஷ்டமா இருக்கு ரொம்ப. அது வீடியோ பற்றி பிடிக்கிறாங்க வீடியோ.
எனக்கு ஒரு எனக்கு இப்போ ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. அறுக்கும் போது எனக்கு இப்போ மனசு கஷ்டமா இருக்குது. இங்க பாருங்க ஃப்ரெண்ட், அப்படியே இங்க பாருங்க ஃப்ரெண்ட், இங்க பாருங்க ஃப்ரெண்ட், இங்க பாருங்க friend. ஐயோ. இங்க பாருங்க ஃப்ரெண்ட், நீங்க ஃப்ரெண்ட் எல்லாம் இப்படி அழகாங்க பாருங்க. தாலி எடுத்துட்டு நாங்க இப்படி கஷ்டப்படுறாங்க, வருஷம் வருஷம் இப்படி தான் கஷ்டப்படுறோமே. எங்க கஷ்டத்தை புரிய யாருமே இல்லைங்களா? சொல்லுங்க. பாருங்க ஃப்ரெண்ட், இப்படிதான் எங்க வாழ்க்கை எல்லாமே. இங்க பாருங்க ஃப்ரெண்ட், இங்க பாருங்க. எங்க ஃப்ரெண்ட்ல தாலி எல்லாம் அழுகுறோம். இப்ப நாங்க ரொம்ப மிஸ் பண்றோம். விழுப்புரம் பேரை நாங்க மிஸ் பண்றோம். இப்ப நாங்களா வருஷத்துக்கு மட்டும் இப்படி ரொம்ப நாங்க மிஸ் பண்ணி அழுகுறாங்களா? எங்க கஷ்டத்தை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. எங்களுக்கு யார் தேசம் மிஸ் பண்ணாங்க சரிங்களா? வா பா- பா- பாருங்க ஃப்ரெண்ட். பேரு?
Hi, how are you?
பேர் எந்த ஊர்?
நான் பாண்டிச்சேரி. நான் இருக்கிறது பெங்களூர்ல இருக்கேன்.
பேர் பேர் பேர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் அதித்தி. நான் கடலூர்லேருந்து வரேன்.
ஆ பேர் ஜில் ஜில் ரோஜாமணி.
என் பேர் சோஃபி. நான் பண்ருட்டிலேருந்து வரேன்.
ஓகே ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட். ஓகே, thank you. இயற்கை விவசாயம்.